ஓம் சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். அம்மா கூறிய ஒரு குறிப்பிடத்தக்க வழிபாட்டு முறை அப்படின்பது இந்த மந்திர வழிபாடு. இந்த மந்திர வழிபாட்டை வந்து நம்ம பொருளுணர்ந்து சொல்லும் பொழுது அதனுடைய பலனை முழுமையாக நம்ம அஹ், அனுபவிக்க முடியும். இறைவனை நம்மால் எங்கிருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் நம்மால் உணர முடியும் அப்படின்ற ஒரு சித்தாந்தம் தான் இந்த மந்திர வழிபாடு, பொருள் உணர்ந்து கூறுவது. அதன் வரிசையில் ஆயிரத்தெட்டு Pottri Malargal பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். முப்பதாவது மந்திரம், ஓம் ஞான தோட்டிக்குள் தோட்டிக்கொள் கரத்தினல் போற்றிவோம். இது ஒரு நாற்பிரி மந்திரம். முதலில் உள்ள பிர பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் ஞான தோட்டிக்குள் கரத்தினல் போற்றிவோம். இந்த ஞான தோட்டி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அங்குசம், தோட்டி என்றால் அங்குசம் அப்படின்னு பொருள் விளங்குது. கொல் கரத்தினல், அந்த அதை வந்து ஏந்தியுள்ள கரத்தை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரம் நமக்கு பொருள் வழங்குகிறது. விநாயகருக்கும் நான்கு கரங்கள் இருக்கு. நான்கு கரங்களால் அவரும் பாசம் அங்குசம் ஏந்தி இருக்கிறார். இந்த அங்குசம் அப்படின்னு நம்ம ஒரு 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 விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். யானை யானையை கட்டுப்படுத்தக்கூடியது அங்குசம். ஆனால் ஒரு யானையே அந்த அங்குசத்தை தன் கையில் வைத்திருக்கிறது. இதுதான் விநாயகர் நமக்கு காட்டும் ஒரு மிகப்பெரிய தத்துவம். ஆஹ் நம்ம அடக்க நம்மளுடைய நம்மளுடைய மனதை நம்ம கட்டுப்பாடில் வைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை நம்ம விநாயகர் நமக்கு இங்க சொல்லுகிறார். அதே தான் இந்த மந்திரமும் சொல்லுகிறது. அம்பிகையின் கையிலும் இந்த அங்குசம் இருக்கிறது. ஆஹ் இந்த அங்குசம் வந்து நம்மளுடைய மனக்கட்டுப்பாடு, நம்மளுடைய நம்மை கட்டுப்பாடும் நம்மை கட்டுப்படுத்தும் முறை நம்மளிடம்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து இந்த மந்திரம் நமக்கு சொல்லுது. சரி, இதுல வந்து ஒரு குறிப்பிட்டு புலவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். ஞான தோட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வைத்திருக்கும் அங்குசம் ஞானம். ஆஹ் அம்மா அவர்கள் இப்ப வந்து நான் ரீசெண்டாக வந்து ஒரு ரிசர்ச் பண்ணப்போ கூட உனக்கு தேவையான அறிவும் ஞானமும் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவர்களின் அருள் வாக்கு. அந்த ஞானம் அப்படின்ற விஷயம் வரும் பொழுது அறிவுன்னு சொல்லலை, அறிவு தோட்டிக்குள்னு பயன்படுத்திருக்கலாம். அறிவு இல்லை, ஒரு மனம் முதிர்ச்சியான ஒரு நிலையை அறிவு பெற்றதும், அறிவு வளர வளர அகங்காரம் பெருகிவிடும். அந்த அகங்காரம் எப்ப நீங்குகிறதோ சித்த நிலையில்தான் ஞானம் பெறுவோம் அப்படின்றதுதான் தத்துவம். அந்த அகங்காரம் அறிவு ஏற்படுவதால் நமக்கு வந்து அந்த அக ஏற்படும் அகங்காரத்தை நம்ம வெட்டு சித்த நிலைக்கு முன் செல்லும் பொழுது இந்த ஞானம் அப்படின்ற ஒரு நிலையை நம்ம அடைகிறோம். அந்த ஞானம்தான் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய அங்குசம் அப்படின்றது தான் இந்த இந்த மந்திரத்தினுடைய மிகவும் உள்ள உட்கருத்து.
ஆஹ் ஞான தொ-, தோட்டி அப்படின்னு வந்து புலவர் இங்க குறிப்பிடுவது இந்த ஞான அங்குசம். நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து ஞானமாக தான் இருக்க வேண்டும். அது மனமுதிர்ச்சி அடைந்த அறிவு நிறைந்த ஒரு மனம், அதுதான் வந்து ஞானம் அப்படின்றது. நம்ம மனம், ஆஹ் புத்தி, ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் அகங்காரம், அதற்கப்புறம் சித்தம். இந்த நான்கு நிலைகளை, நான்கு நி-, மூன்று நிலைகளை கடந்து சித்தம் அப்படின்ற நிலையை அடையும் பொழுது இந்த ஞானம் நம்மளை கட்டுப்படுத்தும் ஒரு கருவியாக அஹ் மாறிவிடுகிறது. அதுதான் வந்து இந்த ஞான தோட்டிக்குள் கரத்தினல் போற்றிவோம். ஆஹ் இந்த மந்திரத்துல வந்து நம்ம இன்னொரு கருத்தும் வந்து நமக்கு புலன்படுகிறது. என்னன்னா, ஆஹ் இந்த ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை நம்ம சொல்லும் பொழுதும் இந்த வந்து இந்த ஞானம் நம்ம எப்படி பெறுவது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதும் முதல்ல வந்து நம்மளுடைய கண், காது, மூக்கு, செவி இந்த பஞ்ச புலன்களை வந்து நம்ம வந்து ஆஹ் திறந்து வைத்து நம்ம நம்மை சுற்றி நடக்கிறதையும் நம்ம வந்து பயன்படுத்துவதையும் வந்து ஆஹ் ஆஹ் உணர வேண்டும். அந்த ஞானம் வந்து எங்கிருந்தும் இல்லை. நம்ம வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோமோ அதுதான் வந்து ஆஹ் ஆஹ் அதுதான் வந்து ஞானம். அந்த ஞானம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வழிநடத்துவதற்கான ஒரு ஒரு விதிமுறையை நமக்கு வழங்குகிறது. ஆஹ் இது அம்மா நமக்கு வழிபாட்டுல அருள்வாக்குல ரொம்ப சூக்குமமா நமக்கு உணர்த்திருக்கிறார்கள். உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே வந்து நீங்க நினைச்சு பாருங்களேன், வந்து உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. மௌனம் கடைபிடி, அதுதான் வந்து ஆன்மாவின் இயல்பான நிலை. இந்த உ- உயிர் ஆன்மா அப்படின்ற ஒரு நிலை, அந்த ஒரு வார்த்தைகள்லாம் அம்மா பயன்படுத்தும் பொழுது இந்த ஞானத்தை பற்றின சூக்குமமான ஒரு குறிப்பை அம்மா அவர்கள் நமக்கு தருகிறார்கள். அதனால வந்து இந்த ஞானத்தை நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது அறிவை நம்ம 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 பெருக்கணும். அதே சமயத்தில் அறிவு வளர வளர நம்மளோட இருக்கக்கூடிய அகங்காரத்தை விட்டுவிட்டு ஆதிபராசத்தினிடம் சரணடைய வேண்டும் என்பதை தான் இந்த ஆஹ் இந்த முப்பதாவது மந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. ஓம் ஞான தோட்டிக்குள் கரத்தினால் போற்றிவோம். ஓம்சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம்.